வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு இரண்டாவது மேல்முறையீடில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் உத்தரவை வந்து நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிடுற பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையாவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணுமா? அந்த கிரைய ஆவணத்தின் அடிப்படையில் ஒருவர் எதிரிடை அனுபவம் கோர முடியுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்கிட்டையும் இது போன்ற சில வழக்குகள் இருக்குது. இந்த வழக்கு தீர்ப்பு எனக்கு சாதகமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் பாதகமாகவும் இருக்குது. ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கும் கூட. இந்த வழக்கில் பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். இப்படி ஒரு ஆக்ட் இருக்குது, இப்படி ஒரு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு இந்த தீர்ப்பை படித்த பிறகு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பாக கர்நாடகா உயர் உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லிச்சிருப்பாங்க அப்படின்னா, ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய சொத்தை பொறுத்து எழுதி கொள்ளப்பட்ட பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தின் மூலமாக ஒருவர் சொத்துரிமை கோரலாம். ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையப்பத்திரத்தை வந்து கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வழக்கில் ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய அசையா சொத்து குறித்த கிரையாவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி அதற்கு புதிதாக ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு சட்ட திருத்தத்தை சொல்லியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். நாம் புதுசு புதுசாக தீர்ப்புகளை படிக்கும் பொழுது தான் நம்மகிட்ட வர்ற கட்சிக்காரங்களுக்கு நாம் மிகச் சரியாக வழக்கை நடத்த முடியும். இனிமேல் இது போன்ற வழக்குகள் என்கிட்ட வந்துச்சு அப்படின்னா என்னுடைய அப்ரோச்சே வேறு மாதிரி இருக்கும். நேரடியாக வழக்குக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் பேர் வந்து காசிநாதன், இன்னொரு பேர் வந்து தியாகேஸ்வரி, பிரதிவாதி உமாசங்கர். இப்போ இந்த வாதிகள் ரெண்டு பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு சொத்து மொத்தம் ரெண்டரை ஏக்கர், சர்வே நம்பர் வந்து எழுபத்தொம்போது பார் மூணு. இந்த சொத்து ஆதியில் குஞ்சன் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது. அவர் அந்த சொத்தை அனுபவித்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தொண்ணூறு ரூபாய்க்கு தண்டபாணி அப்படிங்கிறவருக்கு ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக விட்டுட்டார்.
அந்த கிரைய காலம் முதல் தண்டபாணி இந்த வழக்கு சொத்தை யாவரும் அறிய வெளிப்படையாகவும் தொடர்ச்சியாகவும் அனுபவித்து வந்தார். அதனால் தண்டபாணிக்கு வழக்கு சொத்தை பொறுத்து எதிரிடை அனுபவமும் உண்டு. தண்டபாணி இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாவது வாதியையும் அவரது பிள்ளைகளையும் வாரிசாக வைத்துவிட்டு இறந்து போனார். அநேகமாக ரெண்டாவது வாதி அப்படிங்கிறது அவருடைய மகளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதன் பிறகு ரெண்டாவது வாதியும் அவரது பிள்ளைகளும் வழக்கு சொத்தை அனுபவித்து வந்த நிலையில் ரெண்டாம் வாதியின் பிள்ளைகள் அவர்களுக்குரிய உரிமையை வந்து இந்த ரெண்டாம் வாதிக்கு விட்டு கொடுத்து விட்டார்கள். அது முதல் இந்த ரெண்டாவது வாதி மட்டுமே இந்த மொத்தம் ரெண்டரை ஏக்கரையும் உரிமையாளர் என்ற முறையில் தனித்து அனுபவித்து வந்தார். ரெண்டாவதியின் பெயருக்கு மற்ற பிள்ளைகளின் சம்மதத்துடன் பட்டாவும் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பின்னர் ரெண்டாவது வாதியும் அவரது மகள்களில் ஒருவனா ஒருவரான காயத்ரியும் சேர்ந்து இந்த வழக்கு சொத்துல கண்ட ரெண்டு ஏக்கர் பத்து சென்டை ஒன்றாவது வாதிக்கு கிரயம் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த கிரைய ஒப்பந்தத்துக்கு பிறகு ரெண்டு ஏக்கர் பத்து சென்டையும் ஒன்றாவது வாதிக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் பதிவு கிரயம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அது முதல் ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு ஒன்றாவது வாதி உரிமையாளராகியும் மிச்சமுள்ள நாற்பது சென்ட்டுக்கு ரெண்டாவது வாதி உரிமையாளராகியும் அனுப்பிச்சு வந்தாங்க. இந்த பிரதிவாதிக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் பிரதிவாதி குஞ்சனின் மனைவியா மனைவியான மனைவியிடமிருந்து வழக்கு சொத்தை கிரயம் பெற்றிருப்பதாக கூறி எங்களுடைய அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு. அதனால் இந்த வழக்கு சொத்துக்கள் இந்த வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு அறிவிக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ ஆக்சுவலாக வாதி வழக்கில் இருந்து என்ன தெரியுது? சொத்து குஞ்சனுக்கு பாத்தியப்பட்டது. குஞ்சன் வந்து ரூபாய் தொண்ணூறுக்கு தண்டபாணி அப்படிங்கிறவருக்கு சொத்தை வித்துடுறாரு, பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாக. தண்டபாணி சொத்தை அனுப்பிச்சிட்டு வந்து அவருடைய வாரிசாக ரெண்டாவது வாதி, அதாவது மனைவி, மனைவியையும் அவரது பிள்ளைகளையும் வாரிசாக வச்சுட்டு செத்து போயிடுறாரு. அதன் பிறகு ரெண்டாவது வாதியும் அவரது பிள்ளைகளும் சொத்தை அனுப்பிச்சு வந்த நிலையில் பிள்ளைகள் ரெண்டாவது வாதிக்கு சொத்தை விற்று கொடுத்துட்றாங்க. பட்டாவும் ரெண்டாவது வாதிக்கு பே பேருக்கு மாறிடுது. ரெண்டரை ஏக்கரையும் ரெண்டாவது வாதி அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலை ரெண்டாவது வாதி ஒன்றாவது வாதியிடம் ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டு ஏக்கர் பத்து சென்டை விற்பதாக ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டு ஏக்கர் பத்து சென்டை ஒன்றாவது வாதிக்கு ரெண்டாயிரத்தி எட்டில் கிரையம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டு கிரையப்பத்திரம் மூலமாக ஒன்றாவது வாதிக்கும் மிச்சம் நாற்பது சென்ட்டு ரெண்டாவது வாதிக்கும் பாத்தியப்பட்டது. இந்த பிரதிவாதி இடைஞ்சல் பண்ணுறாரு. அதனால் சொத்து தனக்கு தான் சொல்கிறாரு. அதனால் சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், எங்கள் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு வழக்க போடுறாங்க. அப்போ suit for declaration and injunction.
இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அவர் தன்னோட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதிகளின் வழக்கு உண்மை அல்ல. குஞ்சன் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தேதியில் தண்டபாணிக்கு எழுதி கொடுத்த அந்த பதிவு செய்யப்படாத கிரைய பத்திரம் செல்லாது. பதிவு செய்யப்படாத கிரைய ஆவணம் மூலம் தண்டபாணிக்கு வழக்கு சொத்துல எந்த உரிமையும் பாத்தியமும் அனுபவமும் கிடையாது. வழக்கு சொத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேதியிட்ட அசைன்மெண்ட் பட்டாபடி குஞ்சனுக்கு சொந்தமானது. அசைன்மெண்ட் பட்டாவில் குறிப்பிட்டுள்ள நிபந்தனையின்படி பத்து வருடங்களுக்கு சொத்தை குஞ்சன் பாரதீனம் செய்யக்கூடாது. அதனால் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தேதியில் தண்டபாணிக்கு குஞ்சன் எழுதி கொடுத்திருக்கும் அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் செல்லாது. குஞ்சன் சொ இறந்த பிறகு அவருடைய வாரிசுகள் வசம் இந்த சொத்து இருந்தது. குஞ்சனின் மனைவி விசாலாட்சி வழக்கு சொத்தை பொறுத்து விற்பனை செய்வதற்காக அமராவதி அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி மூணில் ஒரு பவர் எழுதி கொடுத்துறா கொடுத்தாங்க. அந்த பவர் ஏஜென்ட்டிடமிருந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வழக்கு சொத்தை நான் கிரையம் வாங்கிட்டேன். அது முதல் இந்த வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது, அதனால் வாதியோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போ பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? குஞ்சனுக்கு இந்த சொத்து அசைன்மெண்ட் பட்டா, அசைன்மெண்ட் பட்டா பிரகாரம் பத்து வருஷத்துக்கு பாரதீனம் செய்யக்கூடாது. ஆனால் நாலு வருஷத்துலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலே குஞ்சன் வந்து தண்டபாணிக்கு ஒரு கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த கிரையப்பத்திரம் வந்து செல்லாது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு எலிமினேஷன் பண்ணக்கூடாது. ஆனால் எலிமினேஷன் பண்ணிட்டாங்க, அதனால் செல்லாது. குஞ்சன் செத்தப்புறம் அவரது மனைவிக்கு சொத்து வந்து மனைவி ஒரு பவரை கொடுத்தாங்க. அந்த பவர் ஏஜென்ட்டிலிருந்து நான் கிரையம் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்போது வழக்கு சொத்தை பொறுத்து ரெண்டு கிரையப்பத்திரம் இருக்குது. வாதி பேருக்கு ஒரு க ஒன்றாவது வாதி பேருக்கு ஒரு கிரையப்பத்திரம் இருக்குது, ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டை பொறுத்து. அது யார் எழுதி கொடுத்துருக்கா? தண்டபாணியினுடைய மனைவி எழுதி கொடுத்துருக்குறாங்க. பிரதிவாதி பேருக்கு ஒரு கிரையப்பத்திரம் இருக்குது, அது எப்போ? அதுவும் ரெண்டாயிரத்தி எட்டு தான். அதை யார் எழுதி கொடுத்துருக்கா? ஆதியில் ஓனரான குஞ்சனின் மனைவி எழுதி கொடுத்துருக்காங்க பவர் ஏஜென்ட் மூலமாக. அப்போ டபுள் டாக்குமெண்ட்டு. இதில் எந்த டாக்குமெண்ட்டு செல்லும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கினுடைய விஷயம். இந்த வழக்கில் வாதிகள் தரப்பில் அஞ்சு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, இருபத்தெட்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பதினாறு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து வாதிகள் கூறியபடி சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, குஞ்சன் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தண்டபாணிக்கு ஒரு பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தை எழுதி கொடுத்துருக்கார். அந்த பத்திரத்தில் போட்டிருக்கிற மதிப்பு ரூபாய் தொண்ணூறு. அதனால் registrationact பிரிவு பதினேழின் படி ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையாவணம் வந்து பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை. அதனால் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேதியிட்ட கிரைய பத்திரம் செல்லும் அப்படிங்கிறது முதல் கிரவுண்டு. ரெண்டாவது கிரவுண்டு, வாதிகளுக்கு வழக்கு சொத்தை பொறுத்து எதிரிடை அனுபவமும் இருக்குது.
அதே நேரத்தில் பிரதிவாதி குஞ்சனின் மனைவியான விசாலாட்சி கொடுத்த பவரின் அடிப்படையில் பவர் ஏஜென்ட்லேருந்து வாங்கியிருக்கிற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு தேதியிட்ட கிரையப்பத்திரம் வந்து செல்லாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ வாதிகளுடைய கிரையப்பத்திரத்தை ஏற்றுக்கிறாங்க, பிரதிவாதியினுடைய கிரையப்பத்திரத்தை நிராகரிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த எக்ஸிபிட் ஏ ஒன் அந்த எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தேதியிட்ட தண்டபாணி பெயரில் உள்ள அந்த பதிவு செய்யப்படாத கிரை ஆவணத்தில் நிறைய அடித்தல் திருத்தல்கள் இருக்குது. அதனால் அந்த ஆவணம் வந்து உண்மையான ஆவணம் இல்லை. அதே நேரத்தில் வாதிகள் எதிரிடை அனுபவத்தை வந்து நிரூபிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அப்பீல் அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ இந்த வாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார் அப்படின்னா, எக்ஸிபிட் ஏ ஒன் ஆவணம் அது வந்து குஞ்சன் தண்டபாணிக்கு எழுதி கொடுத்த அந்த எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு தேதியிட்ட பதிவு செய்யப்படாத கிரை ஆவணம். அந்த கிரை ஆவணத்தில் கிரையத்தொகை தொண்ணூறுரூவா தான் போட்டிருக்கு. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி நாலு மற்றும் registrationact பிரிவு பதினேழின் படி ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய அசையா சொத்தை குறித்த உரிமை மாற்று ஆவணங்கள் பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை. ஏற்கனவே இது குறித்து விஸ்வலிங்கம் மாயவேல் வெர்சஸ் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற வழக்கில் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்து முழுமையாக இந்த வாதிகளின் அனுபவத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இருந்து தண்டபாணி காலத்திலிருந்தே இருக்குது. அதனால் இந்த வழக்கு சொத்துக்களை பொறுத்து இந்த வாதிக்கு எதிரிடை அனுபவமும் ஏற்பட்டுள்ளது. எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறிலிருந்து வழக்கு சொத்து வாதிகளினுடைய அனுபவத்திலும் அவருடைய முற்பாஸ்தியத்தர்களின் அனுபவத்திலும் தொடர்ந்து இருந்து வந்ததற்கான வருவாய்த்துறை ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதையெல்லாம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வருடத்திய அந்த கிரை ஆவணத்தில் அடித்தல் திருத்தல் இருக்குன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற அப்பீலை அலோவ் பண்ணி தப்பு பண்ணியிருக்காங்க. அதனால் அதை செட்டசைட் பண்ணி செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரதிவாதிக்கு உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிற வழக்கறிஞர் வந்து முரளிதரன். அவர் ஏற்கனவே நம்ம ஹைகோர்ட்டு ஜட்ஜாக இருந்திருக்கிறார். அவர் தான் அப்பியர் ஆகியிருக்கார். வாதிகளுக்கு மனோகரன் சார் வந்து அப்பியர் ஆகியிருக்கிறாங்க. இப்போது ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே குப்புசாமி வெர்சஸ் சின்னசுவாமி ஏஐஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு மெட்ராஸ் பேஜ் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு, அந்த வழக்கில் ஒரு கிரயமானது எழுத்தால் எழுதப்பட்டால் அது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அது ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடையதாக இருந்தாலும் கூட கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் பிரிவு பதினேழின் படி ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையாவணம் பதிவு செய்யப்பட தேவையில்லை என்றாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு டிபி ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் ஃபார்ட்டி நைனில் நாற்பத்தி ஒம்போதில் இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் செக்ஷன் ஃபார்ட்டி நைன் பிரகாரம் பதிவு செய்யப்படாத கிரையாவணத்தை துணை நோக்கங்களுக்காக கூட குறியீடு செய்ய முடியாது. ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையாவணமாக இருந்தாலும் கூட அது கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிபி ஆக்டில் கொண்டு வந்திருக்கிற அந்த சட்ட திருத்தத்தை வந்து எந்த நீதிபதியும் கவனத்தில் கொள்ளவில்லை. அதனால் ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய கிரையாவணமாக இருந்தாலும் அது கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்படாத நிலையில் அதை ஒரு டாக்குமெண்ட்டாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குஞ்சன் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தண்டபாணிக்கு ஒரு கிரை ஆவணத்தை எழுதி கொடுத்துருக்காரு. அந்த ஆவணம் பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அந்த ஆவணத்தில் மதிப்பு வந்து தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை registration act section forty nine பிரகாரம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது கிரை ஆவணம்னு டைட்டில் கொடுத்துட்டீங்க, அதை எழுத்தில் வடிச்சிட்டீங்க. அப்படி எழுத்தால் ஒரு கிரையாவணம் எழுதப்பட்டிருந்தால் அது நூறுக்கு கீழ் மதிப்புடைய சொத்தாக இருந்தாலும் கூட கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அதனால் எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேதியிட்ட தண்டபாணி பெயருக்குள்ள கிரைய ஆவணத்தை வந்து ஒரு உரிமை மாற்று ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த ஆவணத்தின் மூலமாக சொத்துரிமையும் கோர முடியாது. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஹைகோர்ட் சொல்லிடுறாங்க. அப்போ ஹைகோர்ட் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் செவன்டீன் கீழே ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய அசையா சொத்தை குறித்த உரிமை மாற்ற ஆவணங்கள் பதிவு செய்யப்பட வேண்டியதில்லை, சரிதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அந்த அமெண்ட்மெண்ட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் ஃபார்ட்டி நைனில் இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. செக்ஷன் ஃபார்ட்டி நைன் என்னது அப்படின்னா கொலட்ரல் பர்பஸை பற்றி பேசுது. அதாவது பதிவு செய்யப்படாத எந்த ஒரு ஆவணத்தையும் துணை நோக்கங்கள் நிரூபிப்பதற்காக பயன்படலாம் பயன்படுத்தலாம். இப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று டிபி ஆக்டில் கொண்டு வந்த சட்டத்திட்டத்தின்படி பதிவு செய்யப்படாத கிரையாவணத்தை துணை நோக்கங்களுக்காக கூட பயன்படுத்த முடியாது. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கிட முடியாது. அந்த டாக்குமெண்ட் அடிப்படையில் தண்டபாணிக்கு சொத்துரிமையும் கிடையாது. ஸோ அது ஒரு செல்லாத ஆவணம் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ அடுத்த கேள்வி, இப்போது அந்த தண்டபாணிக்கு குஞ்சன் எழுதி கொடுத்த எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேதியிட்ட கிரையப்பத்திரம் செல்லாது அப்படின்னு கோர்ட்டு டிசைட் பண்ணிட்டாங்க. இப்போது அந்த செல்லாத பத்திரத்தின் அடிப்படையில் அந்த வாதிகள் எதிரிடை அனுபவம் கோர முடியுமா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கொஸ்டின். இதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குஞ்சன் தண்டபாணிக்கு எழுதி கொடுத்த பதிவு செய்யப்படாத கிரையாவணம் செல்லாது என்று முடிவு செஞ்சாச்சு. அது ஒரு செல்லாத ஆவணம். அந்த ஆவணம் எழுதப்பட்ட தேதி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. வாதிகள் அவங்க பிளைண்டில் என்ன சொல்கிறாங்க, குஞ்சங்கிட்ட இருந்து தண்டபாணி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் கிரயம் பெற்ற பிறகு வழக்கு சொத்தை தன்னுடைய அனுபவத்தில் வைத்து யாவரும் அறிய வெளிப்படையாக தொடர்ந்து அனுபவித்து வந்ததாக கூறியிருக்கிறாங்க. செல்லாத ஒரு கிரைய ஆவணத்தின் மூலமாக ஒருவர் எதிரிடை அனுபவம் கோர முடியுமா அப்படிங்கிறத ஏற்கனவே ஏற்கனவே ருக்மணி வெர்சஸ் கோபால்சாமி அப்படிங்கிற வழக்கில் விவாதித்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அந்த வழக்கில் பதிவு செய்யப்படாத பத்திரத்தின் அடிப்படையில் ஒரு வழக்கு சொத்துல ஒருவர் தொடர்ச்சியாக அனுபவித்து வந்ததற்கான ஆதாரங்கள் இருந்தால் அவர் எதிரிடை அனுபவம் கோரலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் குஞ்சன் தண்டபாணிக்கு எழுதி கொடுத்த கிரைய தேதி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அந்த தேதியிலிருந்து வாதிகளும் வாதிகளின் முற்பாஸ்தியர்களும் இந்த வழக்கு சொத்தை தொடர்ந்து அனுபவித்து வந்திருக்கிறார்கள் என்பதை காட்டுவதற்கு வாதிகள் தரப்பில் பல்வேறு வருவாய்த்துறை ஆவணங்களை தாக்கல் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் மேலான அடங்கல் சான்றிதழ்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் பிரதிவாதி தரப்பில் ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட குஞ்சனின் மனைவியான விசாலாட்சி தண்டபாணிக்கு தனது கணவர் கிரையப்பத்திரம் எழுதி கொடுத்ததை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த வழக்கு சொத்துக்கான வருவாய்த்துறை பதிவேடுகள் அனைத்தும் தண்டபாணி பேரில் தான் இருந்துச்சு அப்படிங்கிறத பிரதிவாதி அட்மிட் பண்ணிக்கிறாரு. அதனால் வழக்கு சொத்தானது எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு முதல் வாதிகள் மற்றும் வாதிகளின் முன்னோர்களின் அனுபவத்தில் தொடர்ந்து இருந்து வந்தது வந்து தெளிவாக தெரிய வருது. அதனால் அந்த வழக்கு சொத்தை பொறுத்து இந்த வாதிகளுக்கு எதிரிடை அனுபவம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து வாதிகளுக்கு தான் அப்படின்னு சொல்லி முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சட்டசரி பண்ணி விசாரணை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? முதல்ல ஒரு பதிவு செய்யப்படாத கிரையாவணம், அந்த கிரையாவணத்தில் மதிப்பு தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. registrationact செக்ஷன் செவன்டீனில் என்ன சொல்லிட்டாங்க? ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய அசையா சொத்து குறித்து உரிமை மாற்ற ஆவணங்கள் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதே நேரத்தில் registration act section forty நைனில் என்ன சொல்லிட்டாங்க? பதிவு செய்யப்படாத போதிய முத்திரையிடப்படாத ஆவணங்களை வந்து எக்காரணத்துக்காகவும் பயன்படுத்த முடியாது, ஆனால் துணை நோக்கங்கள் நிரூபிப்பதற்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. சேலுக்கான டெஃபினிஷனை எங்கே சொல்லியிருக்காங்க? ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி நாலில் சொல்லியிருக்காங்க. இப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரிவு ஐம்பத்தி நாலு மற்றும் இந்த section seventeen registration act, section forty nine registration act, இது மூணையும் நீங்கள் ஒன்று சேர படிச்சீங்கன்னா என்ன தெரிய வரும் அப்படின்னா, ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய அசையா சொத்து குறித்த கிரையாவணம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். எதன் அடிப்படையில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு டிபி ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த அமெண்ட்மெண்ட் அடிப்படையில் registration act section forty நைனை ஒரு திருத்தம் பண்ணி ஒரு இந்த டிபி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு இனிஷியேட் பண்ணுறாங்க. அப்படி இனிஷியேட் பண்ணதுலேருந்து கிரையாவணம் ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடையதாக இருந்தாலும் அது கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். பதிவு செய்யப்படாத கிரையாவணத்தை துணை நோக்கங்களுக்காக கூட நீதிமன்றத்தில் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிய வருது. ஆனால் அந்த தீர்ப்புக்கு விரோத முரண்பாடாகவும் தீர்ப்பு இருக்குது. ரைட்டா? நம்ம இந்த தீர்ப்பை பற்றி மட்டும் தான் பேசுகிறோம். அப்போ இந்த தீர்ப்புலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய ஒரு சொத்தை குறித்து நீங்கள் ஒரு கிரையப்பத்திரம் எழுதிட்டீங்கன்னா அந்த கிரையப்பத்திரம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். பதிவு செய்யப்படாத கிரைய ஆவணத்தை வைத்து நீங்கள் சொத்துரிமை கோர முடியாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. அடுத்ததாக இப்போ அந்த பத்திரம் செல்லாது. ஆனால் அந்த செல்லாத பத்திரத்தின் அடிப்படையில் எதிரிடை அனுபவம் கோர முடியுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரிடை அனுபவம் கோர முடியும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. எப்படி சொல்லும்? குஞ்சன் தண்டபாணிக்கு எழுதி கொடுத்த கிரையப்பத்திர தேதி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. அன்றைய தேதியில் இருந்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் வரை வருவாய்த்துறை பதிவேடுகள் தண்டபாணி பேரில் தான் இருந்திருக்கு. தொடர்ந்து இந்த வாதிகள் மற்றும் வாதிகளின் முன்னோர்கள் அணிவித்து வந்ததற்கான அடங்கல் சான்றுகள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள சான்றிதழ்களை வாதிகள் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் இந்த வழக்கு சொத்தை எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுல இருந்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படும் வரை வாதிகள் மற்றும் அவரது முன்னோர்களின் அனுபவத்தில் இருந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குது, அதனால் எதிரிடை அனுபவம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அப்போது எதிரிடை அனுபவத்தை குறித்து என்ன சொல்கிறாங்க? நீங்கள் பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் செல்லாது, இருந்தாலும் கூட அந்த பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரம் மூலமாக நீங்கள் adversepossession claim பண்ணலாம். எப்படி adversepossession claim பண்ணலாம்? அந்த என்னைக்கு நீங்கள் பதிவு செய்யப்படாத பத்திரத்தை எழுதி வாங்கினீங்களோ அதில் இருந்து இந்த வழக்கு சொத்து உங்களுடைய அனுபவத்தில் இருந்தது அப்படின்னு காட்டுவதற்கான தொடர்ச்சியான வருவாய்த்துறை பதிவேடுகளை நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு எதிரடை அனுபவம் கோரலாம்.
அப்போது பதிவு செய்யப்படாத பத்திரம் மூலமாக அல்லது செல்லாத ஒரு பத்திரம் மூலமாக கூட நீங்கள் எதிரிடை அனுபவம் கோரலாம். ஆனால் வருவாய்த்துறை பதிவேடுகள் முழுமையாக உங்கள் பெயருக்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும், தொடர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறேன். இந்த வழக்குக்குள்ளே பல முன் தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்து முக்கியமாக நோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த பதிவு செய்யப்படாத பத்திரம், இந்த செல்லாத பத்திரம், இந்த Adversepossession, இது சம்பந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த வழக்கு தீர்ப்பானது கட்டாயமாக உதவும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.